சொன்னதில் எந்த விதமான தப்பும் கிடையாது சார். பணத்துக்கு இன்றைக்கி அவ்வளோ அவசியம் இருக்குது. எவ்வளோ எல்லாம் எல்கேஜி யூகேஜி கூட அவ்வளோ வேல்யூ கிடையாது. வே இந்த நேருஜி காந்திஜி கூட அவ்வளோ வேல்யூ கிடையாது. நம்ம எல்கேஜிக்கும் யூகேஜிக்கும் பணம் இல்லாத பண்ண முடியுமா? என்னென்ன கேள்வி கேட்டார். ஒன்று மட்டும் நினைவில் வச்சுங்க, வீட்டுக்கு போங்க, நாளைக்கு கூட நான் சொன்னதுக்கு நைட்டே பாருங்கள், வரிசையாக வைங்க. அஞ்சு ரூபா நோட்டு, பத்து ரூபா நோட்டு, ஐம்பது ரூபா நோட்டு, இருபது ரூபா நோட்டு, நூறுரூவா நோட்டு, ஐநூறுரூவா நோட்டு வரிசையாக பாருங்கள். எல்லா படத்துலையும் காந்தி இருப்பார், எல்லா படத்துலையும் காந்தி இருப்பார், எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி தான் சிரிப்பார். நாம் மட்டும்தான் பணத்துக்கு தகுந்த மாதிரி சிரிக்கிறோம். பத்து ரூபா கொடுத்தா லேசாக சிரிக்கிறான், ஐநூறுரூவா கொடுத்தா அண்ணா சிரிப்பு தெரியுமா, கல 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 கலன்னு. அப்போது காந்தி நமக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குறாரு. ஏன் காந்தி பணத்தை நோட்டில் வச்சான்னு தெரியுமா? பணத்தை விரும்பாத ஒரே மனிதர் அவர் தான். பணமே அவரை விரும்பி வைத்து கொண்டதுன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் உண்மை. நீங்கள் எதை விரும்பலையோ அது உங்களை விரும்பும் தெரியுமா உங்களுக்கு? அதுதான் உண்மை. அது வாழ்க்கை தத்துவம். அது உலகத்திலே இந்தோனேஷியா நாட்டில் தான் ரூபா நோட்டில் விநாயகர் படத்தை போட்டிருக்கான். விநாயகர் படத்தை போட்டு புழக்கத்தில் இருக்கிற ரூபாய் நோட்டு இந்தோனேஷியாவில் மட்டும்தான், அந்த நாட்டில் மட்டும்தான் கடைபிடிக்கப்படுகிற ஒரு உண்மையான செய்தி. அதனால் ரொம்ப அருமையாக பேசினார். சவுந்தரபாண்டியனுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துங்க. ஏன்னா தொடங்கிறது கஷ்டம், அது எனக்கு எவ்வளோ கஷ்டம்னு நான் அனுபவிக்கிறவன். அதனால் அது ஒரு பயம் இருக்குங்க. தண்டவாளங்களை சரியாக போடணும். தண்டவாளங்கள் சரியாக அமைந்தால் வண்டிக்கு ஆபத்து இல்லைன்னா கவியரசு கண்ணதாசன் நல்ல பாதையை போட்டு கொடுத்துருக்கிறார். இப்போ அந்த ரயில் பாதையில் முதல்ல இந்த பக்கம் ஒரு இன்ஜின் வரணும். வாங்கம்மா முத்துலட்சுமி வாங்க, பேராசிரியர் முத்துலட்சுமி வராங்க. சொந்த பந்தமேன்னு அந்த அணிக்கு அணி சேர்க்க வந்திருக்காங்க.
திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானொரும் ஆணை முகத்தானை காதலால் கூப்பவர் தம் கை என்று ஆணை முகத்தானை வணங்கி, பிறந்து சிறந்த மொழிகளுக்கு இடையில் பிறந்து சிறந்த மொழிகளுக்கு இடையில் சிறந்தே பிறந்த என் தாய் தமிழே, நான் இறந்து பிறந்தாலும் மீண்டும் உன் மகளாக பிறக்க ஆசைப்படுகிறேன். தமிழுக்கு வணக்கம் சொன்ன உடனே எங்க ஊர் பக்கம் நல்லா கை தட்டுவாங்க ஐயா.
ம்
இந்த ஊர்லயும் தட்டுறாங்க பாருங்க. தமிழுக்கு வணக்கம் சொன்ன உடனே கை தட்டின ஊருன்னா அது சத்துவாச்சாரி தாங்க ஐயா. இந்த ஊர்ல pattimandram பேசுறதுக்கு சத்தியமா என் கையில காசு வேணாங்க ஐயா.
சரி,
அது சொந்த பந்தத்தை பத்தி பேசுறதுனால தயவு செஞ்சு என் கையில காசு கொடுக்காதீங்க ஐயா. இந்த சொந்த பந்தத்துக்கு முன்னாடி என் கையில காசு கொடுத்து என்னை அவமானப்படுத்தாதீங்க. ஜிபே பண்ணி விடுங்க, வாங்கிக்கிட்டு போறேங்கிற பணிவோட என் pattimandramத்தை நான் தொடங்குறேங்க ஐயா. எங்கள் பட்டி
உழைக்க தெரிஞ்சம்மா நீங்க.
எங்கள் pattimandram உலகத்தினுடைய பிதா மகனாக என் போன்ற அடுத்த தலைமுறைக்கு எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாது என்று சொல்லி கொடுத்து வளர்த்தெடுக்கக்கூடிய எங்கள் pattimandram உலகத்தினுடைய வாழ்வியல் வழிகாட்டி மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய அன்ப நடுவர் ஐயா அவர்களுடைய பாதம் தொட்டு வணங்கி என் உரையை தொடங்குவதில் பெருமை அடைகிறேன்.
ம்
மேடையில் இருக்கக்கூடிய பேச்சாளர் பெருமக்களையும் அற்புதமாக கூடியிருக்கக்கூடிய இந்த மக்களுக்காக ஒரு வரி கவிதையோட pattimandramத்துக்குள்ள போறங்கய்யா. திருவாரூர் தேர் அழகு, மன்னார்குடி மதில் அழகு, வேதாரண்ய விளக்கழகு, சத்துவாச்சாரி என்றாலே மூன்று பக்கமும் இருக்கக்கூடிய ரசிகர் கூட்டங்கள் அழகு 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 என்று சொல்லி என் உரையை தொடங்குவதில் நான் பெருமை அடைகிறேன். எதிரணியில் இருக்கக்கூடிய சவுந்தர பாண்டியன் அங்கேருந்து வந்து என்ன சொன்னாரு? காசு பணம் தான் வாழ்க்கையில முக்கியம், சொந்த பந்தங்கிறது நம்மளை டார்ச்சர் பண்றது, சொந்த பந்தத்தினால நம்ம துன்பத்தை தான் அனுபவிக்கிறோமோ ஒழிய இன்பத்தை அனுபவிக்கலன்னு சொன்னார் இல்லைங்கய்யா.
ம்
ஒரு பணிவான பிள்ளை என்னைய மேடையில வச்சுட்டு அந்த வார்த்தையை அவர் பேசக்கூடாதுங்கய்யா.
ம்
எனக்கு என் வீட்டுக்கார் வாக்கப்பட்டு பதினாறு வருஷம் ஆகுதுங்கய்யா. ஐயோ, எங்க வீட்டுக்கார் எனக்கு வாக்கப்பட்டார் இல்ல, என் வீட்டுக்காருக்கு நான் வாக்கப்பட்டு பதினாறு வருஷம் ஆகுதுங்கய்யா. இந்த பதினாறு வருஷத்துல ரொம்ப பணிவான மனைவினா அது நான் தாங்கய்யா.
ம்
இந்த பதினாறு வருஷத்துல என் புருஷன் பேரு பாலு நான் யார்கிட்டையும் சொன்னது இல்லைங்கய்யா. புருஷன் பேரை சொல்றது மரியாதை இல்லையா? எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க. யார் மிரட்டி கேட்டா கூட
அதாவது தனியாக சொல்லக்கூடாது, பப்ளிக்காக தான் சொல்லணும்.
இல்லைங்கய்யா, சொல்ல மாட்டேன்னு சொல்ல வந்தங்க ஐயா.
அதான் சரி.
அங்கே இருந்து வந்து சொத்து பத்து எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டியன் என்ன சொன்னார்ல, எனக்கு மூணு கோடி ரூபாய் சொத்து இருக்குங்கய்யா.
ம்
எனக்கு மூணு கோடி ரூபாய் சொத்து இருக்கு, டாக்ஸ் வேணாலும் கட்டுறேன் இனிமே. எனக்கு மூணு கோடி ரூபாய் சொத்து. என்ன சொத்து தெரியுமா? எனக்கு மூணு மாமியாருங்கய்யா. நான் என் மாமியாரையே கோடியா பாக்குறேன், தெய்வமா பாக்குறேன் அப்படின்னா எனக்கு சொந்த பந்தம் தானங்கய்யா முக்கியம். மூணு மாமியார், நீங்க அப்படி நினைக்காதீங்க, மூணு மாமனார் மூணு மாமியார், அவ்வளவு அன்பா பாத்துக்கிறேங்க. அந்த பதினாறு வருஷத்துல எத்தனை கோயில் குளத்துக்கு அழைச்சிட்டு போயிருப்பேன் எங்க மாமியார.
அது மூணு மாமனார் மாமியாரும் பென்ஷன் வாங்குறவங்களா இருப்பாங்களோ?
குளம்லாம் இருக்கும்ல கோயில்ல,
நீ என்ன?
அதுக்காக பாத்துக்கலங்கய்யா, பென்ஷனுக்காக பாத்துக்கல, அது வாங்குறாங்க அது வேற விஷயம். பென்ஷனுக்காக பாத்துக்கலங்கய்யா, ஒரு தாயா அவங்கள என்னுடைய தாய் ஸ்தானத்துல வச்சு பாத்துக்கிறேங்கய்யா.
ம்
அங்கே இருந்து வந்து ஒரு பட்டியல் போட்டார்ல, என் மனைவியை நான் கல்யாணம் பண்ணும் பொழுது என் மனைவி கிட்ட கேட்ட, என் திறமை அழகா இருக்கா, என்னுடைய திறமையை வச்சு நீ புடிச்சுதான் உனக்கு, இல்ல என்னோட அழகை வச்சு புடிச்சுதான்னு கேட்டார்ல. நான் என்ன கேட்கிறேன், எதிரணியில இருக்கிற சவுந்தரபாண்டி அண்ணனுக்கு காசுதான் முக்கியம்னா ஒரு ஐநூறு நோட்டு கட்ட வச்சு தாலியை கட்ட வேண்டியதுதானே? ஏன் மனைவிங்கிற ஒரு சொந்தத்தை தேடுறீங்க? நான் கேட்கறது நியாயம் என்ன? கை தட்டுங்கய்யா. ஒரு ஐநூறு நோட்டு கட்ட வச்சு தாலி கட்ட வேண்டியதுதானே?
ஐநூறுரூபா தான் ஐயருக்கு கொடுத்துட்டு தான் அவர்கிட்ட வாங்கி கட்டார்.
அதுக்கு அடுத்தது பாருங்க, எங்க பாஸ்கர் என்ன உட்கார்ந்துருக்காங்க, அவருக்கு சொந்த பந்த தேவையில்லை, சொத்து தான் முக்கியம் அப்படின்னா அவர் பாக்கெட்ல இருக்கிற ஐநூறு ரூபா அவரை தாத்தான்னு கூப்பிடுமாங்க.
ம்.
அவர் பேர பசங்க தானே சார் அவர் தாத்தான்னு கூப்பிட முடியும். அந்த தாத்தாங்கிற உறவுக்கு முன்னாடி நாம வச்சிருக்கிற பணம் எல்லாம் வெறும் காகிதங்கிறத அவங்க மூணு பேரும் ஏன் உணராம வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னு தெரியல. உணர்ந்திருந்தா இந்த தலைப்புல வந்து உட்கார மாட்டாங்க. அடுத்தது சொன்னாரு, நாங்க pattimandram பேசும்பொழுது எங்க சதாண்ணனுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கூட கொடுத்தா மகிழ்ச்சியா பாட்டெல்லாம் வருமா. நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு அதே இருபத்தஞ்சாயிரம் ரூபாய கூட கொடுக்கட்டும், அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்ட்லயா போய் உட்கார்ந்து கிடக்க போறீங்க? பொண்டாட்டி பிள்ளைகளை தேடி தானே போறீங்க, நியாயம் தானேக்கா?
ம்.
வீட்டுக்கு தானே போறாங்க. அப்ப மனைவிங்கிற
இல்லை, அந்த அம்மா தேடி வந்துடும்.
அதெல்லாம் கிடையாதுங்கய்யா. அப்படி சொத்து சுகத்துக்கு மட்டும்தான் பெண்கள் வாக்கப்படுவோம்னு இருந்திருந்தா பல ஆம்பளைங்களுக்கு வாழ்க்கையே இல்லாம போயிருக்கும். கரெக்ட் தானேக்கா?
ம்.
கரெக்டுனா கை தட்டுங்கக்கா.
ம்.
அப்படி சொத்து சுகத்துக்கு மட்டும்தான் நாங்க கழுத்தை நீட்டுவோமா. அடுத்து என்ன வந்து சொன்னாரு, மாப்பிள்ளை நல்லவருன்னா பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, எவ்வளவு சம்பாதிக்கிறாரு, எவ்வளவு சொத்து வச்சிருக்காரு, அப்படிதான் பொண்ணு கொடுப்போம் நாங்களே. நான் என்ன கேட்கிறேன், கோடீஸ்வரன் டீம் பணம் இருக்கு, பிச்சைக்காரன் டீம் பணம் இருக்குங்கய்யா. கோடீஸ்வரன் டீம் பணம் இருக்கு, பிச்சைக்காரன் டீம் பணம் இருக்கு, நல்லவன் டீம் பணம் இருக்கு, கெட்டவன் டீம் பணம் இருக்கு. நாம நல்லவனா பார்த்து தானே பொண்ணு கொடுப்போம். காசு வச்சிருக்காங்கிறதுக்காக என் வீட்டு பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கையை நான் வீணடிச்சிருவேனாங்கய்யா.
ம்.
அந்த இன்னைக்கு இன்னைக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குங்கய்யா. பொண்ணை பெத்த ஒரு அம்மாவா சொல்றேன், ஒரு பிள்ளைய கட்டி கொடுக்கும் பொழுதோ பையனை பெத்த அம்மாவா சொல்றேன், என் வீட்டுக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய மருமகளா எடுக்கிறதுக்கு முன்னாடி பொண்ணையும் பையனையும் பெத்த நாங்க என்ன தெரியுமா யோசிக்கிறோம், ஒத்த புள்ள உள்ள இடத்துல பொண்ணு எடுக்க வேணாம், பொண்ணு கொடுக்க வேணாம். ஏன்னா ஒத்த புள்ள உள்ள இடத்துல அனுசரிப்பு இருக்காது, விட்டு கொடுத்து போகாது, நல்லது கெட்டது அதுக்கு தெரியாது, தாங்கிற ஆணவத்தோட இருக்கும். அப்ப சொந்த பந்தத்தோட இருக்கிற ஒரு குடும்பத்துக்கு பொண்ணு கொடுக்கணும், பொண்ணு எடுக்கணும் நாங்க நினைக்கிறோம்னா அந்த சொந்த பந்தம்ங்கிறது எவ்வளவு மகிழ்ச்சியானதுங்கய்யா.
உண்மைம்மா, இது இது நூற்றுக்கு நூறு உண்மை. நல்லாவே கைத்தட்டலாம் இதுக்கு. அதனால தான் நான் எட்டு பொண்ணு இருக்கிற வீட்டில் முதல் பொண்ணை கல்யாணம் பண்ணேன்.
சூப்பருங்கய்யா,
நிஜமாங்க, விளையாட்டுக்கு சொல்ல உண்மையை சொல்கிறேன். இன்றைக்கு நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக அந்த நல்ல குடும்பத்தில் பொண்ணெடுத்தனால் தான் நான் உலகத்தில் நிமிர்ந்து நிற்கிறேன்.
மகிழ்ச்சிங்கய்யா.
அந்த சொந்த உண்மை வேணும்.
இது
அவங்க சொல்றது அற்புதமான செய்தி.
அதுதாங்கய்யா சந்தோஷமா இருக்கும். பையன் உலகத்திலே ரெண்டு பணக்காரவங்க பேரை சொல்லுங்க, அந்த அதானி அம்பானி அப்படின்னு சொன்னாங்கல்ல, இவங்க பையன் சொன்னானா உலகத்திலே உள்ள ரெண்டு பணக்காரவங்க பேர் சொன்ன உடனே இந்த பேரை தான் சொல்றான். ஏன் அப்பா அம்மான்னு சொல்ல மாட்டேங்கிறான்னா உங்க வளர்ப்பு சரியில்லையா? உங்க வளர்ப்பு சரியில்லை. சொந்த பந்தம் தான் முக்கியம். இந்த உலகத்திலே மதிப்பற்ற பொருள் என்னுடைய அப்பா தான் சொல்ற ஒரு புள்ள கிடைச்சிருக்கிறதுக்கு நம்ம பாக்கியம் பண்ணி இருக்கணும். அந்த பாக்கியம் உங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம். இன்னைக்கு இங்க ஏன் பணம் பணம்னு பேசுறாங்கல்ல, பணம் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கும்னு சொல்றாங்கல்ல. நான் என்ன கேக்குறேன், இந்த பணத்தினுடைய மதிப்பு நாட்டுக்கு நாடு மாறுபடுதா இல்லையாங்கய்யா?
கண்டிப்பா.
இன்னைக்கு இந்தியால பணத்துக்கு ரூவான்னு சொல்றோம்.
அமெரிக்கால பணத்துக்கு டாலர்னு சொல்றோம், அரபு கண்ட்ரில பணத்துக்கு தினார்னு சொல்றோம்.
ம்
ஒவ்வொரு நாட்டுக்கும் பணம் மாறுபடுது இல்லைங்கய்யா? இது உண்மைன்னா கைத்தட்டுங்க.
ம்
ஒவ்வொரு நாட்டுக்கும் பணம் மாறுபடுது இல்ல? இதே வந்து அமெரிக்கால இருக்கும்பொழுது எங்க பெரியப்பாவை நான் பெரியப்பான்னு தான் சொல்லுவேன். அமைஞ்சுக்கரையில இருக்கும்பொழுது எங்க பெரியப்பாவை பெரியப்பான்னு தான் சொல்லுவேன். ஏன் சத்துவாச்சாரியில இருக்கும்பொழுது எங்க பெரியப்பாவை பெரியப்பான்னு தானே சொல்லுவேன்.
கரெக்டு.
அது மாறுபடுமாங்கய்யா?
பெரியப்பா என்னைக்கும் மாற மாட்டார்.
என்னைக்கு பெரியப்பா மாற மாட்டாரு.
பாக்கெட்ல இருக்கிற பணம் தான் மாறும்.
அது மாறும் தன்மை உடையது. இப்ப நம்ம பாக்கெட்ல ஐநூறு ரூபாய் பணம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இங்க வேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல போய் புடிச்ச ரவா தோசையோ, ஆனியன் தோசையோ, மசால் தோசையோ, பொடி தோசையோ, பூண்டு பொடி தோசையோ, காளான் தோசையோ, பன்னீர் தோசையோ, எந்த தோசை வேணா பாக்கெட்ல இருக்கிற பணத்துக்கு ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். பசி ஆறிடும், வயிறு நிறைஞ்சிரும். பாக்கெட்ல பணம் இருந்தா வயிறு மட்டும்தாங்க நிறையும். ஆனா பெத்த அம்மாவும் கட்டுன பொண்டாட்டியும் சோறு போட்டாதான் மனசு நிறையும்னா அந்த மன நிறைவான வாழ்க்கை சொந்த பந்தம் தானங்க கொடுக்க முடியும். உங்க சொத்து சகை என்னத்தை கொடுக்க முடியும்?
அது எந்த அதுதான் இல்லையே இப்போ.
ஐயா அப்படிலாம் கிடையாதுங்கய்யா. மன நிறைவான வாழ்க்கைய சொந்த பந்தம் மட்டும்தாங்கய்யா கொடுக்கும். இது மனுஷங்களுக்கு தெரியுது. ஏங்கய்யா மனுஷங்களுக்கு கூட இல்ல, நீங்க தொடக்கத்துல சொன்ன மாதிரி விலங்குகள் கூட சொந்த பந்தத்தோட தான் இருக்கு, பறவைகள் கூட சொந்த பந்தத்தோட தான் இருக்கு. அந்த மூணு பேரும் ஏன் சொந்தம் வேணாங்கிறாங்கன்னு தெரியல.
ம்
நாங்க சொந்த பந்தத்தோட இருக்கிறதா மகிழ்ச்சின்னு சொல்ல வர்றோம். இன்னைக்கு
அவங்களுக்கு என்ன கஷ்டமோ.
ஐயா இன்னைக்கு சொந்த பந்தத்துல சில உறவுகளை காணா போயிடுச்சுங்க இல்லையா?
கண்டிப்பா.
என்னைக்கு இத மாதிரி ஒரு கூட்டம் நம்ம தேசத்துல காசு காசு காசுன்னு அலைய ஆரம்பிச்சுதோ எல்லாருமே வாழ்க்கையை குறுக்கிக்கிட்டோம். இன்னைக்கு சித்தப்பாங்கிற உறவு இல்லாம போச்சு. ஒத்த பிள்ளைய பெத்துக்கிறோம். ஏன்னா அந்த ஒத்த பிள்ளைய நான் பெரிய சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கணும், நிறைய காசு சேர்க்கணும், அதை பெரிய மாட மாளிகையில வாழ வைக்கணுங்கிறதுக்காக ஒத்த பிள்ளைய கதை பெத்துக்கிறோம் நம்ம. அதனால இன்னைக்கு சித்தப்பாங்கிற உறவு காணா போச்சு, பெரியப்பாங்கிற உறவு காணா போச்சு, அத்தை மாமா மச்சாங்கிற உறவு காணா போச்சு. இது நம்ம தமிழர்களுடைய மிகப்பெரிய விசேஷம் என்ன தெரியுமா? அப்பா கூட பிறந்தவங்களை அத்தை மாமான்னு சொல்லுவோம், அம்மா கூட பிறந்தவங்களை மாமா மாமின்னு சொல்லுவோம். இந்த அழகான சொந்தங்கள் இவங்களை மாறி சுயநலத்தின் அடிப்படையில பணம் பணம் இருக்கிறவங்களுக்கு முன்னாடி இந்த உறவுகள் காணா போயிடுச்சுங்கய்யா. இந்த உறவுகள் இருந்தா எவ்வளவு அழகா இருக்கும். எல்லா உறவையும் ஒரு பக்கம் பேசினா கூடங்கய்யா, இந்த தாய் மாமன்கிற உறவு எவ்வளவு அழகானது தெரியுமா?
ம்
எனக்கெல்லாம் தாய் மாமா இல்லைன்னு எங்க அப்பா எங்க அம்மா கிட்ட நான் எவ்வளவோ அழுதுருக்கேங்க ஐயா. ஏன் நம்ம எனக்கு மாமா இல்ல, ஏன் எனக்கு மாமா இல்லைன்னு. தாய் மாமன் உறவுங்கிறது எவ்வளவு புனிதமானது தெரியுமா? ஒரு குழந்தை பிறந்துச்சுனாங்க ஐயா, தாய்ப்பாலுக்கு முன்னாடி தாய் மாமன் தான் சீனி தண்ணி வாயில வைப்பாங்க.
ம்
தாய் மாமன் சீனி தண்ணி வச்ச பிறகுதான் தாய்ப்பாலே கொடுக்கணுங்கிறது ஒரு மரபு இருக்குன்னா அந்த தாய் மாமன் உறவு எவ்வளவு புனிதமானது தெரியுமா?
அதோடயா போகுது. அதுக்கு அடுத்தது அந்த குழந்தை வளர்ந்து ஒரு வயசு ஆகும் பொழுது அந்த குழந்தைய தூக்கி மடியில வச்சுக்கிட்டு குலதெய்வத்துக்கு முன்னாடி அந்த குழந்தைக்கு காது குத்தி அலங்காரம் பண்ணி, உனக்கு மடி கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிற தங்கம், உனக்கு மாமா இருக்கிறேங்கிற மலை போல ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடியது தாய் மாமன்கிற சொந்தம் தானங்கய்யா, இல்லைன்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா.
அந்த குழந்தை பெரிய பிள்ளை ஆயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவ பெரிய பூ பெய்த பிறகு அந்த குழந்தைக்காக தான் அக்கா பொண்ணு வயசுக்கு வந்த பிறகு வீட்டுல இருந்து பச்சை ஓலை கட்டிட்டு வந்து குச்சி கட்டி அக்காவை பார்த்து, அக்கா புள்ளைக்கு காவல் தெய்வமா நான் இருக்கேன்க்கா, நான் பாத்துக்கிறேன்க்கா, புள்ள பெரிய பிள்ளை ஆயிட்டான்னு கவலைப்படாதன்னு சொல்லி மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமா இருக்கிற தாய் மாமன் சொந்தத்துக்கு முன்னாடி உங்க கோடி ரூபாலாம் தெரு கோடி இல்ல சார். மிகப்பெரிய தாய் மாமனுடைய கடமை என்ன தெரியுமா?
ம்.
அந்த அக்கா பொண்ணு ஆரோக்கியமா பிறந்துட்டா மாப்பிள்ளைய வெளியில பாப்பான் தாய் மாமன்.
ம்.
அதே அக்கா பொண்ணு ஊனமா பிறந்துருச்சுன்னா, அக்கா கவலைப்படாதக்கா, உன் பிள்ளைய எங்க கட்டி கொடுக்கணும்னு தடுமாறாதக்கா, நம்ம வீட்டு பிள்ளைய இன்னொருத்தவன் கட்டிட்டு போய் கஷ்டப்படுறதுக்கு நான் விட மாட்டேன், அவளுக்கு நான் வாழ்க்கை கொடுக்கறேன், ஓ வீட்டுல எப்படி மகாராணியா சுத்தி வந்தாலோ அத மாதிரி அவளுக்கு வாழ்க்கை கொடுத்து நான் மகாராணி மாதிரி பார்த்துக்கிறேன்னு அந்த ஊனமான அக்கா மகளை கூட கட்டிக்கிட்டு மகாராணியா வாழ வைக்கக்கூடிய சொந்தம் தாய் மாமன் சொந்தம்னா அந்த சொந்தத்துக்கு முன்னாடி நாம என்ன சொல்ல முடியும்? அது ஒரு புனிதமான சொந்தம் இல்லையா தாய் மாமன் சொந்தம்? அதை இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதனாலதான் பெரியவங்க சொன்னாங்க, மலை ஏறினாலும் மச்சான் துணை வேணும். மலை ஏறுறதுக்கு ஐநூறு ரூபா துணை வேணும்னு சொல்லல, ஐம்பது ரூபா துணை வேணும்னு சொல்லல, மலை ஏறினாலும் மச்சான் துணை வேணும்னு சொந்தத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. தாழம்பூ பறிக்க போனாலும் தாய் மாமன் துணை வேணும்னு சொந்தத்துக்கு தானங்க ஐயா முக்கியத்துவம் கொடுத்தாங்க. காசு காசுன்னு பேசுறாருல ஐயா, நான் என்னோட வாழ்க்கையை வச்ச உதாரணம் சொல்றேங்க ஐயா. கல்யாணத்துக்கு முன்னாடி டாக்டரேட் முடிச்சிட்டேங்க ஐயா. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு கல்லூரியில பேராசிரியர் போயிட்டேங்கய்யா. எங்க அப்பா என்னைய பார்த்து கேட்டாரு, உனக்கு எப்படிடா மாப்பிள்ளை பார்க்கணும், டாக்டர் மாப்பிள்ளை பார்க்கவா, தொழிலதிபர் மாப்பிள்ளை பார்க்கவா, இன்ஜினியர் மாப்பிள்ளை பார்க்கவானாரு. வேணாப்பா, கட்டுனா ஒரு விவசாயியத்தான் கட்டுவேங்கிற கொள்கையோட ஒரு விவசாயிய கட்டிக்கிட்டு கம்பீரமா சந்தோஷமா வாழறோம்னா எனக்கு காசு பெரிய விஷயமா தெரியல. என் மாமா கண்ணு முன்னாடி இருந்தாரு, இவரை விட என்னை யாரும் நல்லா பாத்துக்க முடியாதுன்னு அந்த சொந்தத்துக்கு வாக்கப்பட்டு போனதுனால தானங்க நான் அன்னைக்கு சந்தோஷமா இருக்கேன்.
மகிழ்ச்சி.
அந்த அந்த உறவு ஒரு பக்கங்க ஐயா. இன்னொன்னு, இந்த உலகத்திலேயே ரொம்ப பெருமையா கொண்டாடக்கூடிய ஒரு உறவுனா தாய் உறவுங்கய்யா. அந்த தாய் உறவுக்கு இணையான ஒரு உறவுன்னா அப்பாங்கிற தந்தை உறவுங்கய்யா. அம்மா உறவு கூட, அம்மா சொந்தம் கூட பிள்ளைய சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க. நான் எப்படிலாம் கஷ்டப்பட்டேன் தெரியுமா, நீ வயித்துல இருக்கும்பொழுது நான் எதெல்லாம் விட்டு கொடுத்தேன் தெரியுமா, நீ வெளியில வந்த பிறகு உன்னை எப்படி பாலாட்டி பால் கொடுத்து சீராட்டி இப்படிலாம் வளர்த்தேன் தெரியுமான்னு சொல்லி சொல்லி அந்த குழந்தை மனசுல அம்மா சிம்மாசனத்துல உட்கார்ந்திருப்பா. சொல்லாமலே ஒரு தெய்வம் தியாகியா மாறுதுன்னா அது அப்பாங்கிற சொந்தம். அந்த சொந்தத்துக்கு முன்னாடி எந்த சொந்தம் அடிக்க முடியாதுங்கய்யா.
எப்படி?
அதனால்தான் ஒரு ஒரு இளைஞன் எழுதுனா, ரொம்ப அருமையா எழுதுனான்.
ஆ
உப்பின் அருமையும் அப்பாவின் பெருமையும் இல்லாத போதுதான் தெரியும்னு எழுதுனான்.
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பா.
எப்படி? உப்பின் அருமையும் அப்பாவின் பெருமையும் இல்லாத போதுதான் தெரியும், இருக்கிற போது தெரியாது.
அதாங்க ஐயா, ஒரு கவிஞன் கூட அதை தாங்க ஐயா சொன்னா, எப்படி தாயினுடைய பிரசவ தழும்பை நாம் உயர்வாக பேசுகிறோமோ அந்த தாயினுடைய பிரசவ தழும்பிற்கு இணையானது எனக்காக உழைத்து உழைத்து கைரேகை தேய்ந்த என் அப்பாவினுடைய கைகள்னு ஒரு பையன் எழுதுறான்னா அந்த அப்பாங்கிற சொந்தம் எவ்வளவு புனிதமானது தெரியுமாங்க ஐயா.
ம். ம்.
அம்மா கூட பையனை சாப்பிட கூப்பிடுவா, ஆனா அப்பா சாப்பாடு தட்டுல கை வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா கேட்பாரு? அவன் சாப்பிட்டானா, அவன் சாப்பிட்டானான்னு கேட்காம சாப்பாடு தட்டுல கை வைக்க மாட்டாருன்னா அப்பா. அந்த அப்பாங்கிற சொந்தத்துக்கு முன்னாடி எத்தனை கோடி இருந்தாலும் அது எங்களுக்கு காகியமா காகிதமா தானங்க ஐயா தெரியும். அது எப்படிங்க எங்களுக்கு பணம் பெருமையா தெரியும்?
ம்.
ஒரு ஒரு மகள், ஆறு வயசு மகள் சார். அந்த அப்பாவும் மகளும் கை கோத்து நடந்து போறாங்க. அப்பா கையை இறுக்கமா புடிச்சிருக்கா அந்த ஆறு வயசு பொம்பளை குழந்தை. அப்பாவோட அருமை ஆம்பளை குழந்தைங்களை விட பொம்பளை குழந்தைங்களுக்கு தான் அதிகமா தெரியும். கையை பிடிச்சு அழைச்சுக்கிட்டே போறாரு. ஒரு பெரிய காட்டாறு இருக்கு, நல்ல வெள்ள பெருக்கெடுத்து ஓடி வருது. இடையில ஒரு பாலம் இருக்கு. அந்த பாலத்தை கடந்து போனாதான் அவங்க ஊர் வருங்கும் பொழுது அந்த பாலத்தை தொட போறாரு. அப்ப அந்த குழந்தை அது வரையிலும் அப்பா கையை இறுக பிடிச்சிட்டு வந்தா. அதுக்கு பிறகு அந்த பாலத்து முனைக்கிட்ட போய் நின்றுட்டு சொன்னா, அப்பா அப்பா என் கையை நீ பிடிச்சுக்கப்பா அப்படின்னா. உடனே அப்பா கேட்டாரு, ஏண்டாமா நீ தான் என் கையை பிடிச்சிருக்கியே, அப்புறம் ஏன் விட்டுட்டு உன் கையை நான் பிடிக்கணும்னு சொன்ன உடனே அந்த ஆறு வயசு குழந்தை சொன்னுச்சு, அப்பா ஏதாவது பதட்டம் வந்தா உன் கையை நான் விட்டுருவேன்ப்பா, ஆனா எந்த சூழல்லையும் நீ என் கையை பிடிச்சன்னா என்னை விடாம காப்பாத்துவப்பா, அதனால நீ என் கையை பிடிச்சுக்கப்பான்னு சொன்னா. அந்த அப்பா சொந்தத்துக்கு முன்னாடி இந்த காசு பணம் எல்லாம் ஏமாத்துறா சார், சொத்து பத்திரம் எல்லாம் ஏமாத்துறா சார். அதையும் தாண்டி அப்பாங்கிற சொந்தம் எப்படிப்பட்டது தெரியுமா? அதை அந்த உலகத்திலேயே சிறந்த தானம் என்ன தானம் சொல்லுவோம்? உணவு தானம் சொல்லுவோம், உடல் தானம் சொல்லுவோம், ரத்த தானம் சொல்லுவோம். அதெல்லாம் கிடையாது சார். இந்த உலகத்திலேயே மிக சிறந்த தானம் எதுனா அது கன்னிகா தானம் சார். தன் மகளை இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுல நம்ம தியாகிகள்னு சொல்லும் பொழுது யாரை தெரியுமா சொல்றோம்? இந்த தேசத்தை காக்கக்கூடிய எல்லையில இருக்கக்கூடியவர்களை எல்லாம் போர் வீரர்களை தியாகிங்கிறோம். அதை தாண்டி ஒரு தியாகி நம்ம வீட்டுக்குள்ளே இருக்காரு. இருபத்தி மூணு வருஷமா தோளுலையும் மாறுலையும் போட்டு வளர்த்த அந்த பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்கும் பொழுது கன்னிகா தானம் செஞ்சு கொடுத்துட்டு அவ அப்பா கிட்ட போயிட்டு வரேன்னு கூட சொல்ல மனம் இல்லாம கார்ல போய் ஏறி உட்கார்ந்து அப்பாவை திரும்பி ஒரு பார்வை பாப்பா சார். அது வரையிலும் சிங்கம் மாதிரி சுத்திக்கிட்டு இருந்த ஒரு ஆம்பளை மீசைய முறுக்கிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்த ஒரு ஆம்பளை தான் வீட்டு பொம்பளை பிள்ளைய கார்ல கட்டி கொடுத்து அனுப்ப போறோன்னு உடனே கொலையே நடுங்கு சார். ஆனா தான் அழுதா புள்ள அழுதுருவா, போற இடத்துல அவ சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் அழுகைய கூட மறைச்சுக்கிட்டு போயிட்டு வாடா ராஜாத்தி, அடிக்கடி போன் பண்ணிடான்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு ஓரமா கதவுக்கு மறைவுல வந்து நின்னு தேமி தேமி வாழ்க்கையில பெத்தவ செத்த பொழுது கூட அழுதுருக்க மாட்டாரு சார். தான் வீட்டு பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்து அடுத்த இடத்துக்கு அனுப்பிட்டு கதவுக்கு பின்னாடி வந்து நின்னு அழுதுகிட்டு இருக்கக்கூடிய சொந்தத்துக்கு முன்னாடி உங்களோட காசு பணம்லாம் வெறும் காகிதம் தானே சார். அதுக்கு எப்படி சார் நாங்க மரியாதை கொடுக்க முடியும்
கதவுக்கு முன்னாடி இவங்க அழுகுறாங்க, கட்டிங்க போனவன் அப்புறம் அழுவ போகிறான்.
சார்? இந்த சொந்த பந்தத்துக்கு முன்னாடி எல்லாமே சாதாரண சார்.
ம்
பொதுவா ஒரு கவிஞன் சொன்னா அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்?
ம்
இந்த உலகத்திற்கு உன்னை கொண்டு வந்தவள் தாய் என்றால் இந்த உலகத்தை உனக்குள் கொண்டு வந்தவள் தந்தை. அந்த தந்தையை என்னைக்கு கொண்டாடுங்க, அது அழகானதுன்னு சொன்னாங்களா இல்லையாங்க? அங்கே இருந்து வந்து என்னென்னவோ பாட்டெல்லாம் பாடுனாங்க. அம்மா பாசத்துக்கு முன்னாடி அம்மா சொந்தத்துக்கு முன்னாடி எந்த பாட்டுல ஏமாத்துறோம்? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமான்னு ஒரு கவிஞன் சொல்லி வச்சிருக்கான்னா எத்தனை கோடி வேணா சம்பாரிச்சு வச்சுங்க. இந்த உலகத்திலே வலி நிறைந்த வார்த்தை ஒண்ணு இருக்குங்க ஐயா. அது என்ன வார்த்தை தெரியுமா? இந்த உலகத்திலேயே வலி நிறைந்த ஒரு வார்த்தை இருக்கு. அது நாம என்ன நினைச்சுப்போம் தெரியுமா? பிரசவ வலின்னு சொல்லக்கூடிய வலிதான் உலகத்திலேயே பெரிய வலி நினைச்சுக்கிறோம். அது கிடையாது சார். பிரசவிக்காத வலிதான் இந்த உலகத்திலேயே வலி அதிகம். எந்த ஒரு பெண் குழந்தையை பெத்தெடுக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாளோ, இந்த உலகத்தால் மலடி மலடி என்று ஏசப்பட்டிருக்கிறாளோ, அவள்தான் இந்த உலகத்தில் பெரும் வலி அனுபவிக்கிறா. அவகிட்ட போய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு காசு கொடுத்துட்டு குழந்தை பாக்கியம் என்ன கிடைக்குமா சார்? அந்த குழந்தைங்கிற சொந்தம் கிடைக்குமா? அந்த சொந்தத்துக்காக தானே இன்னைக்கு அரச மரத்தையும் ஆல மரத்தையும் சுத்தி வந்து எனக்கு அடுத்து ஒரு எனக்கான ஒரு வாரிசு கொடு, எனக்கான ஒரு சொந்தத்தை கொடுன்னு கடவுள் முன்னாடி பிச்சை எடுத்து நிக்கிறாங்கன்னா இந்த அற்புதமான வாழ்க்கைக்கு எது ஆதாரம்னா சொந்த பந்தம் தானங்கய்யா. நான் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை பார்த்து ஒண்ணு பணிவோட கேட்கிறேங்கய்யா.
ம்
இந்த உலகத்துல மிகப்பெரிய கோடீஸ்வரன் யார் தெரியுமா?
ம்
இந்த உலகத்தினுடைய ஆகச்சிறந்த, அவங்க சொன்ன மாதிரியே கோடீஸ்வர பட்டியல இருக்கக்கூடியவங்க எல்லாம் கோடீஸ்வரன் கிடையாது. இந்த உலகத்துல ஆடி கார்ல போறவங்க எல்லாம் கோடீஸ்வரன் கிடையாது. ஆஸ்பத்திரி போவாம எவன் ஒருத்தவர் இருக்கானோ அவங்கதான் கோடீஸ்வரன்.
பலே.
அதையும் தாண்டி இந்த இளைஞர்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இந்த உலகத்துல கோடீஸ்வரன் யார் தெரியுமா?
ம்
பெரிய ஆடி காரோ இல்ல பெரிய பங்களாவோ ஏடிஎம்ல நிரம்ப பணத்தை வச்சிருக்கக்கூடிய பிள்ளைகள் கோடீஸ்வரன் கிடையாது. எண்பது வயசானாலும் தொண்ணூறு வயசானாலும் எங்க அப்பா அம்மாவை ஏன் கூடவே வச்சு கஞ்சி ஊத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பிள்ளையும் கோடீஸ்வரன்னா அந்த இடத்துல பணத்துக்கு மரியாதை கிடையாது, பாசத்துக்கு மட்டும்தான், சொந்தத்துக்கு மட்டும்தாங்க மரியாதை. அந்த வயசானவங்க நம்ம கிட்ட என்ன சார் எதிர்பார்த்துற போறாங்க?
எண்பது வயசு ஆயிடுச்சு, தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு அப்பா அம்மாவுக்கு. அப்பா அத்தனை சொத்தையும் வித்துதான் என்ன படிக்க வச்சாரு, அம்மா தாலியை கூட வித்துதான் என்ன படிக்க வச்சா. பிற்காலத்துல நாம என்ன தாலியா வாங்கி கொடுக்க போறோம்? இழந்த வீட்டை மீட்டு கொடுக்க போறோமா? இழந்த நிலத்தை மீட்டு கொடுக்க போறோமா? காடு கழனியை மீட்டு கொடுக்க போறோமா? அதெல்லாம் கிடையாது சார். கடைசி காலத்துல அப்பா அம்மாவுக்கு நாம என்ன தெரியுமா கொடுக்க போறோம்? அந்த வீட்டுல ஓரமா படுத்திருக்கக்கூடிய அப்பா கிட்ட போய், அப்பா சாப்பிட்டியாப்பா, மூணு வேளையும் கேளுங்க, அப்பா சாப்பிட்டியாப்பா, மாத்திரை எடுத்துக்கிட்டியாப்பான்னு. இந்த வார்த்தை என்பது வெறும் வார்த்தை அல்ல, அவங்களுக்கு வலி நிவாரணியே இந்த வார்த்தை தான்னா. இந்த சொந்த பந்தத்துக்கு முன்னாடி உங்க காசு வெறும் காகிதம் நான் இப்படி சொல்லி நிறைவு செஞ்சிடறேங்கய்யா. எங்க ஊர், நான் கடலோர மாவட்டத்தில இருந்து வர்றேங்கய்யா. உண்மை செய்தியை மட்டும் இந்த அற்புதமான மேடையில அருள் கூர்ந்திருக்கக்கூடிய இந்த சான்றோர்கள் சபையில உண்மையான ஒரு விஷயத்தை மட்டும் ஒரு நிமிடத்துல சொல்லி நான் நிறைவு செய்யறேங்கய்யா. நான் கடலோர மாவட்டத்திலிருந்து வர்றேன். நாகப்பட்டினம் தான் என்னுடைய மாவட்டம். இப்ப மயிலாடுதுறை மாவட்டமா பிரிஞ்சிருக்கு. எங்க கடலோர மாவட்டத்துல ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இரு ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஆறு சுனாமிங்கிற பேரலை வந்தது. நீங்க தொலைக்காட்சியில எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த பேரலையில எத்தனை கடலோர மாவட்டத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகள், கடலோர வீடுகள்ல இருக்கக்கூடிய பிள்ளைகள் கடலுக்கு இரையாச்சு, கணவன் கடலுக்கு இரையானாங்க, குடும்ப உறவுகள் கடலுக்கு இரையாச்சு. அப்ப அரசாங்கம் ஒண்ணு அறிவிச்சாங்க, வீட்டுக்கு எத்தனை பேர் இறந்திருக்காங்களோ தலைக்கு ஒரு லட்ச ரூபா மணி, வீடுகளுக்கு போய் நீங்களே கேஷை கொடுத்துட்டு அந்த அக்கௌண்ட் லெட்ஜர்ல சைன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருக்கக்கூடிய நாகப்பட்டினம் கலெக்டருக்கு உத்தரவு வந்துச்சு அரசாங்கத்திலிருந்து. அவர் கட்டுக்கட்டா பணத்தை எடுத்துட்டு அந்த லெட்ஜரை எடுத்துட்டு ஒவ்வொரு வீடா போய் எத்தனை தலைகள் இல்லை இல்லைன்னு எண்ணி எண்ணி பணம் கொடுக்கறாருங்க. அப்போ ஒரு ஏழை குடிசை வீட்டு வாசல்ல ஒரு விதவை தாய் உட்கார்ந்து கடலை பார்த்து அழுதுகிட்டே இருந்தா. அந்த அந்த நேரத்துக்கு ஜீப்பு வந்து நின்னுச்சு. நின்ன உடனே ஜீப்ல இருந்து கலெக்டர் உதவியாளர் இறங்குனாங்க. உங்க வீட்டுல எத்தனை பேரம்மா காணும், இந்த சுனாமியில எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க பொழுது கூட இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாங்க, ரெண்டரை வயசுல இந்த அம்மாவுக்கு ஒரு பிள்ளை இருந்துச்சு, அந்த பிள்ளை கடல்ல போயிடுச்சு, அதுக்கு ஒரு லட்ச ரூபா பணம் கொடுங்கன்ன உடனே கலெக்டர் ஒரு லட்ச ரூபா பணம், அன்னைக்கு ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லும், ஆயிரம் ரூபாய் நோட்டு கட்டை எடுத்து கையில கொடுக்கும் பொழுது அந்த அம்மா ஏழை ஏழை தாய்ங்க, விதவை தாய், ஏழை தாய், கூலி வேலைக்கு போனாதான் சோறு. அப்படி இருக்கிற தாய் சொன்னா, என் மகன் சாகல, என் மகன் சாகல, எனக்கு இந்த ஒரு லட்ச ரூபாய் பணம் வேணான்னு மறுக்கிறாங்க. ஆனா கலெக்டர் சொல்றாரு, இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு கையெழுத்து போடுமா, படுத்தாதீங்கம்மா, அடுத்தடுத்து நிறைய எங்களுக்கு வேலை அரசாங்கம் கொடுத்துருக்குன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி ஒரு லட்ச ரூபாயை கொடுத்துட்டு கை நாட்டை வாங்கிக்கிட்டு கிளம்பிட்டாருங்க. சரியா ஆறு மாசம் கழிச்சு கடலூர் காவல் நிலையத்துல ஒரு போட்டோ போடுறாங்க. இந்த பையன் காணா போயிட்டான், இவனுக்கு மூணு வயசாகுது, இவனுடைய அங்க அடையாளங்களை சொல்லி தாய் தந்தையர் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி போட்டோவோட கடலூர்ல பேப்பர்ல நியூஸ்ல வருதுங்க. அது இந்த ஏழை விதவை தாய் கையில கிடைச்ச உடனே தன்னுடைய மகன் என்பதை உறுதிப்படுத்திட்டு அந்த பேப்பரை எடுத்துட்டு கடலூர் காவல் நிலையத்துக்கு ஓடுறாங்க. இது என்னோட மகன் தான், என்னோட மகன் தான் சொல்லிட்டு அங்க அடையாளத்தை சொல்லிட்டு அந்த குழந்தையை வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு வராங்க. அந்த ஓட்ட குடிசைக்குள்ள ஒரு ட்ரங்கு பெட்டிக்குள்ள அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை வச்சிருக்கா. அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு நேரா கலெக்டர் ஆபீஸ்க்கு போய் டேபிள்ல பணத்தை வச்சாங்க. கலெக்டர் பார்த்தாரு, என்னம்மா இதுன்னா, இந்த காட்சிகள் எல்லாம் சொன்னா, அம்மா நான் உங்ககிட்ட அந்த பணத்தை கொடுத்து ஆறு மாசம் ஆகுதுமா, ஆறு மாசத்துல நான் கொடுத்த பணம் அப்படியே சீரியல் நம்பரோட இருக்கு, ஒரு ஆயிரம் ரூபாய் கூட நீ ஆறு மாசத்துல எடுத்து செலவு பண்ணலையான்னு உடனே அந்த ஏழை விதவை தாய் சொன்னா, ஒரு ஆயிரம் ரூபாய் கூட என்னை பார்த்து அம்மான்னு கூப்பிடல, அதனால அது எனக்கு வெறும் காகிதமா தெரிஞ்சிச்சுன்னு சொன்னான்னா, சொந்த பந்தத்துக்கு முன்னாடி பாசத்துக்கு முன்னாடி பணம் அத்தனையும் வெற்று காகிதம்னு சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவருக்கு ராசி பலன் சொல்லிக்கிறான் காலில், ஒரு பெண்ணால் சீரழிவாயின்னு. ஓடு போடுன்னு சக்க போடு போட்டான். தாய் மாமா உறவு இல்லைன்னா முடியுமா? மச்சான் உறவு உலகத்திலே புனிதமானதாச்சே. எனக்கு ஒரு மச்சாங்கிறான். உண்மையில் அதெல்லாம் நல்லா சுவையான அனுபவம் தான். ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு அம்மாட்ட சொல்கிறேன், நடந்தது தான் சொல்கிறேன். வர வர மாமா சரியில்லைன்னா அப்போ தான் உள்ளே நுழைய என் காதில் விழுந்தது. என்னடா நம்மளை பற்றி ரிப்போர்ட் பண்ணுறான்னு சொல்லிட்டு என்ன தான் சொல்கிறான்னு பார்த்தா, எப்பயாவது என்ன வா மச்சான் போ மச்சான் சொல்கிறார பற்றி அவர் கஷ்டமாக இருக்குது காரணம். இது என் காதில் விழுந்தது. அப்புறமா அவனை தனியாக கூப்பிட்டு சொன்னேன், ஒரு வருஷமாக என் வீட்லேயே இருக்கிற, நீ உன் வீட்டுக்கு போ, ஒரு மாதம் கழிச்சு வா, உன்னை வா மச்சான்னு கூப்பிட்றனா இல்லையான்னு பாரு. நீ என் வீட்லேயே சுற்றி சுற்றி வந்துங்கிற, ரூம் ரூமுக்கு ரூமாக கூப்பிடுவான் உன்னை அப்படின்னு. இந்த மாதிரி அதர்மக்கார மச்சானுங்கிறோம். அது தெரிஞ்சுங்க. ஆ இன்னொன்று சொன்னாங்க, பசங்கள்லாம் குறைஞ்சி போச்சு, இப்பெல்லாம் உறவுகளே இல்லை போச்சு. அன்றைக்கி ஒரு அப்பா ஒரு பையனை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறான், மார்க்கு குறைஞ்சி போச்சுன்னு. அந்த பையன், எப்பா அடிக்காதப்பா அடிக்காதப்பா, நான் கடைசி பையன்பா அடிக்காதப்பான்னு. அப்போ தான் இன்னும் ரெண்டு வேகமாக போடுறான். அதே எப்படி நீ முடிவு பண்ணலாம்? அது அந்த கோபத்தில் வேற அடிக்கிறான் அவனை போட்டு. அதாவது எதை யார் முடிவு பண்ணுறதுன்னு ஒரு விவஸ்தை இல்லாத போய்க்குது இப்போ. அது மாதிரிலாம் இன்றைக்கி காலகட்டம் அப்படி இருக்குது. நாம் இருவர் நமக்கு இருவர்னா, நாம் இருவர் நமக்கு ஒருவர்னா, நாமே இருவர் நமக்கு ஏன் இன்னொருவர்ன்ற நிலைமைக்கு இன்றைக்கி நம்ம மாறி போச்சு சார். அது அவங்க சொல்கிறதுல தப்பு கிடையாது. பெரியப்பான்னு ஒன்று இல்லாத போயிடுச்சே. தாம்பரத்தில் ஒருத்தன் நான் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன் சார், ஃபோனில் பேசுகிறான். பெரியப்பா எப்படி இருக்கிறீங்க பெரியப்பா? நல்லா தான்ப்பா இருக்கிறேன், நல்லா தான்டா இருக்கிறேன். உங்களை பார்த்தே ரொம்ப நாளாச்சு பெரியப்பா, நான் வரலான்னுக்கிறேன் பெரியப்பா. வாடா, அதை பற்றி என்ன இருக்குது அப்படின்னு. இல்லை பெரியப்பா, நான் வந்துட்டு திடீர்னு உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, ஃபீஸ் கட்டணும், ஒரு ஐயாயிரம் ரூபாய் தேவைப்படுதுன்னாரு. டேய் டவரே கிடைக்கலடா, டவரே கிடைக்கல, நீ என்ன பேசுகிற?
காதிலே உடலைய. இப்போ கத்துறான் சார், ஐயாயிரம் ரூபாய் வேணும் பேர். அரே நெட்டு போயிடுச்சுடா, போயிடுச்சுடா, டவரே கிடைக்கலடா. ஐயாயிரம் வந்து டவரே கட் பண்ணிடுச்சு. இப்படி தான் உலகம். பணம்னாலே சில நேரங்களில் சிக்கல் வருமா? அதை அனுப்பு. உங்களுக்கு வசதியாக இருக்கிறீங்க, சொந்தம் ஓணும்னு நிறையா நினைக்கிறீங்க. பல பேருக்கு சிக்கல் இருக்கிறோம். என்ன சொல்கிறீங்க? அதனால தான் அதே கண்ணதாசன் பண்ணார், அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. தீபாவளி பண்டிகை கொண்டாடணுன்னு ஏஎல் சீனிவாசன் வீட்டுக்கு போன கொடுக்கலன்னும் போது தானே சார் அந்த பாட்டு வந்து பிறந்தது. அவருடைய அனுபவங்களே பல பாடல்கள் திரைப்படத்தில் வந்தது இல்லையா? அவருடைய அப்படி ஒரு சிக்கல் இருக்கு. ரொம்ப அருமையாக பேசியிருக்கிறாங்க. வீட்டில் என்னமா உபசரிக்கிறாங்க, மனைவி கையால் சோறு போட்டு சாப்பிட்டா அது எம்மா சுகம், சுகம்தான். சீரியலில் கூட காட்ட மாட்றானே, அதானே நமக்கு வேதனையாகுது. சீரியலை படம் பார்த்தீனே இருக்கிறான் சார், அவன் படம் பார்த்தீனே இருக்கிறான். சோறை கொண்டாந்து குழம்பு கார குழம்பு ஊற்றி வச்சுட்டு ஒரு வாய் வச்சா விக்கல் வந்துடுது. விக்கினே கேட்குறான், அம்மா தண்ணின்னு. அந்த அம்மா அங்கேருந்து சொல்லுது, முடியட்டும் வரையான்னுது. இவன் முடியட்டுமா, சீரியல் முடியட்டுமா, எது முடியட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. பல சிக்கல்கள் வீட்டுக்குள்ளே இருக்குதுயா. இன்னைக்கு எல்லாமே பேசாத ம நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். பல சிக்கல் இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். ரொம்ப அந்த அம்மா ஏறி மேட்சில் போட்டு அடி எங்கேயோ உள்ள நுழைஞ்சு மொத்த பேரையும் சதுராடி வச்சுக்கிறாங்க. நம்மளை ஒரு மாதிரி ஆகிட்டாங்க இல்லை? கடற்கரை ஓரமாகவும் போனாங்க, போலீஸ் ஸ்டேஷன்லையும் கொண்டு போய் நிறுத்தினாங்க அந்த ரூபா வாங்குறதுக்கு. எல்லாம் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சாங்க. இப்போ இதுக்கெல்லாம் சந்திக்கணும்னா ஒரே ஒரு தான் வேணும். நம்ம சார்பாக நம்ம பாஸ்கர் வராரு. இப்போ வாங்க.